First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நடைபெற இருக்கிற சபாநாயகர் தேர்தல். இந்த சபாநாயகர் தேர்தல் தான் ஒரு நாடாளுமன்றத்தை நடத்துவதற்கும் ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கியமான பதவி. அதாவது பிரதமர் பதவி ஒரு பக்கம் இருக்குது, துணை பிரதமராக அமைச்சர்கள் இருக்காங்க, இராணுவ அமைச்சர் இருக்காங்க, உள்துறை அமைச்சர் இருக்காங்க, இப்படி எப்படி இருந்தாலும் இந்த சபாநாயகர் பதவி அப்படின்றது மிக முக்கியமான பதவி. அது சாதாரண காலகட்டங்களில் அதோட முக்கியத்துவம் தெரியாது. நாட்டுக்கு ஏதாவது இக்கட்டான ஒரு சூழல் வருது அப்படின்னா எக்ஸ்டர்னல் இல்லை இன்டர்னலாக, அதாவது நாடாளுமன்றத்தில் ஒருவேளை எதிர்கட்சிகளுடைய பலம் கூடுது, ஆளும் கட்சியோட பலம் குறையுது, இந்த மாதிரியான சமயங்களில் பிரதானமாக ஒரு ஆட்சி நிற்பதற்கு காரணமே இந்த சபாநாயகர் பதவி தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ஒரு தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. தனி பெரும்பான்மையோட வெற்றி பெறவில்லை, கூட்டணி கட்சிகள் சேர்ந்து தான் இந்த இடத்தை பிடித்திருக்கு, 272ன்ற இடத்தை பிடித்திருக்கிறது. ஸோ இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேச கட்சியோ இல்லை ஜனதாதள், அதாவது நம்ம நிதிஷ்குமாரோடைய கட்சியோ அழுத்தம் கொடுத்து சபாநாயகர் பதவியை இவர்கள் பெறுவார்கள் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் பெரிதளவில் இருந்தது. ஆனால் வந்து அந்த எதிர்பார்ப்புகள் தற்போது பொய்த்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருந்தோம் என்னன்னா, நிதிஷ்குமார் ஒரு அடிமை. நிதிஷ்குமாருக்கு அங்கே வந்து பீகாரில் வந்து ஆட்சி நடத்தணும்னாலே அவருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியோட எம்பிக்கள் துணை இல்லாமல் அவர் ஆட்சி நடத்த முடியாது. ஏற்கனவே அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட துணையோட தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதற்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னா, லாலு பிரசாத் கட்சியோடைய கூட்டணி போட்டாரு. கூட்டணி போட்டு அப்புறம் அதில் ஒரு 1.5 வருஷம் ஆட்சி பண்ணி 2 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மீண்டும் பிஜேபி கூட்டணியோட பிஜேபியோட தயவோட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 70க்கு மேற்பட்ட இடங்களில் பிஜேபி இருக்கு. 40-42 இடங்கள்ல தான் நிதிஷ்குமார் இருக்காரு. எனவே அவர்களுடைய தயவுல தான் இவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. எனவே மத்தியில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை எதுவும் பண்ணாம பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலையில தான் வந்து நிதிஷ்குமார் இருக்காரு. நிதிஷ்குமார் வந்து எப்படியா இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியோட அடிமையாகத்தான் தன் வாழ்நாளை கடத்த முடியும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை தான் வந்து பிஜேபி இதுல ஏதாவது இதுல பீகார்லேயும் இருக்கு. அதனால இங்கே வந்து அவர் யாரையும் மோடியவோ யாரையும் மிரட்ட முடியாது அப்படின்ற ஒரு சூழல்ல தான் இருக்கு. சரி, இப்போ சந்திரபாபு நாயுடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தளவுக்கு ஏன் அமைதியா இருக்காரு? அவருக்கு தேவையான அவர் மிகப்பெரிய அமைச்சரவை, அதாவது சக்தி வாய்ந்த அமைச்சரவையெல்லாம் கேட்கல, எந்தவித கோரிக்கையும் வைக்காம மத்தியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதையும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தா, சந்திரபாபு நாயுடு நிர்பந்தம் கொடுப்பது வந்து எதிர்பார்க்க முடியாது கொடுப்பாருன்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திரா தனி மாநிலமாக பிரிக்கப்பட்ட போது அதற்கு வந்து தலைநகரமாக ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியை வந்து ஒரு வெளிநாட்டை போல, சிங்கப்பூரை போல உருவாக்க வேண்டும் அப்படின்றதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. போன 5 வருடங்களுக்கு முந்தைய 5 வருடங்களில் போன 5 வருடங்களுக்கு முந்தைய 5 வருடங்கள்ல அவருடைய ஆட்சி இருந்தது. அப்போது வந்து பல திட்டங்களை போட்டு ஜப்பானுடைய நிதியுதவியோடையும் ஆசிய வளர்ச்சி வங்கியோட நிதியுதவியோட உலக வங்கியோட நிதியுதவியோட 30,000 கோடி ப்ராஜெக்ட்ல ஒரு நகரை நிர்மாணிப்பதற்காக எல்லா திட்டங்களையும் அவர் தீட்டிவிட்டார். அதுதான் தலைநகரமாக இருக்க போகிறது என்று அதன் பெயர் அமராவதி என்று வைத்து அதற்கான அதாவது புதிய சட்டப்பேரவை கொண்டு, ஏன்னா மொட்டை காடு, அதில் வந்து புதிய சட்டப்பேரவை கட்டடத்தை உருவாக்க வேண்டும், ஒரு நகரை நிர்மாணிக்க வேண்டும், அதில் வந்து அதிகாரிகள் தங்குவது குவார்டர்ஸ் உருவாக்கணும், மக்கள் வாழ்விடங்களை உருவாக்க வேண்டும், இப்படி எல்லாமே இருக்கணும். இதெல்லாம் ரெடி பண்ணி 30,000 கோடி பட்ஜெட் போட்டு 10,000 கோடி செலவு பண்ணி அதற்கான கட்டுமான பணியும் துவங்கும் போது அவருடைய ஆட்சி முடிவு பெற்றது. அதற்கப்புறம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியை பிடித்ததுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு கெட்டவரை ஏற்படுத்தணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் சந்திரபாபு நாயுடுடைய திட்டங்கள் எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா, தலைநகரமே இல்லாத தலை இல்லா முண்டமாக ஆந்திராவை கடந்த 5 வருடமாக ஆட்சி செய்து வந்தார். யாரு? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை சேர்ந்த முதலமைச்சர். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர்கள் இப்போ தோற்று விட்டுறார்கள். மீண்டும் சந்திரபாபு நாயுடு கையில் ஆட்சி வந்ததுக்கப்புறம் அமராவதியை மீண்டும் தூசி தட்டி எழுப்பி அதற்கு ஏற்கனவே 10,000 கோடி செலவு பண்ணியாச்சு. மோடி அரசாங்கம் வேற எதுவுமே எனக்கு செய்ய வேணாம், எனக்கு ஒரு தலைநகரை, ஆந்திராவிற்கான தலைநகரை உருவாக்க வேண்டும், அதற்கு முழு ஒத்துழைப்பை மத்திய அரசு வழங்க வேண்டும். எனவே வேறு எந்த கோரிக்கையும் நான் வைக்க மாட்டேன். ஆந்திரா வளர்ச்சிக்காகவும் ஆந்திராவில் ஒரு தலைநகரை உருவாக்குவதற்காக, சென்னை மாதிரி ஒரு தலைநகரை உருவாக்கணும்னா எவ்வளவு நாள் ஆயிருக்கும், நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு பிறகுதான் சென்னை என்கிற ஒரு நகரமே உருவாயிருக்கு. அதே மாதிரி ஹைதராபாத் என்ற நகரமே வந்து ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்பு சுதந்திரத்துக்கு பிறகு ஆந்திரா தனி மாநிலம் போனதுக்கு அப்புறம் தான் அது டெவலப் ஆச்சு. நல்லா டெவலப் ஆன தலையை மட்டும் வெட்டி எடுத்துட்டு போன மாதிரி ஹைதராபாத்தையும் இந்த தெலங்கானா மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்கப்பட்ட பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, இவர்களுக்கு ஆந்திரா பிரித்து கொடுக்கப்பட்ட பிறகு தலைநகரம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ எனவே தலைநகருக்கான நிதி உதவி வழங்க வேண்டும், வெளிநாட்டு கடன் வாங்குவதற்கான உதவிகளை மத்திய அரசு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரே கோரிக்கையோட சந்திரபாபு நாயுடு முடிச்சுக்கிட்டாரு. எனவே இந்த சபாநாயகர் போட்டியில் அவர் இல்லை. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணி சார்பில் சபாநாயகருக்கு பதவிக்கு போட்டியிடுவதற்காக அவர்கள் கொடிக்குன்னம் சுரேஷ் என்கிற ஒரு மூத்த எம்பியை, அதாவது 8 முறை எம்பியாக இருந்திருக்கிறவரை போட்டியாளராக அறிவித்திருக்கிறது. அவர் இன்று போட்டியிடப் போவதாக மனு தாக்கலும் செய்து விட்டார். எனவே நாளை தேர்தலில் இப்ப பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும் வகையில் கொடிக்குன்னம் சுரேஷ் இருப்பார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுல அவர்கள் யாரை போடுறாங்கன்னா ஓம் பிர்லா. ஓம் பிர்லா வந்து ஏற்கனவே 5 வருடங்கள் சபாநாயகராக இருந்தவர். அவருக்கு வந்து எதிர்கட்சிகள் மத்தியில நல்ல பேர் கிடையாது. ஏன்னா அவர் நடுநிலைவாதி அல்ல அப்படின்றது கடந்த 5 வருடங்களை புரிஞ்சிச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 100க்கும் மேற்பட்ட எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். அதாவது பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாடை எடுத்தது போல பண்ணியிருக்காரு. அது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் மீது ஒரு நபர், யாருன்னே தெரியாத ஒரு நபர் என்ன பண்ணா, முன்னாள் எம்எல்ஏ குஜராத்தில் ஒரு வழக்கை தொடங்குறார் லோயர் கோர்ட்டில். அதாவது ராகுல் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது கர்நாடகாவில் மோடி என்பவர்கள் எல்லாம் திருடர்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. பல நாள் விசாரிச்சு திடீர்னு ஒரு நாள் தீர்ப்பு சொல்றாங்க. இவருக்கு வந்து 2.5 வருஷத்துக்கு மேலே தண்டனை வழங்குறாங்க. வழங்கினா என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எம்பி பதவி போயிடும். காலையில தீர்ப்பு வருது, அவர் அப்பீலுக்கு கூட போல உடனடியாக என்ன பண்றாங்கன்னா அவரை வந்து பதவி நீக்கம் செய்வதற்கு ஓம் பிர்லா உடனடியாக அதான் இந்த செக்ரட்டரிக்கே உத்தரவிடுறாரு. அவர் வந்து இவரை வந்து வழக்கு குறிப்பிட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை அறிவிக்கப்பட்டதுனால இவர் பதவி வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி இவரை பதவி நீக்கம் செய்கிறாங்க. இப்படி வந்து ஓம் பிர்லாவை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க ஒரு நடுநிலை ஆன ஒரு சபாநாயகராக செயல்படாமல் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மோடிக்கும் ஆதரவாக அவர் செயல்படுகிறார், அமித்ஷாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்பதுதான் எதிர்கட்சிகளோட கடந்த கால குற்றச்சாட்டு. எனவே ஓம் பிர்லாவை எதிர்த்து கொடிக்குன்னம் சுரேஷ், கேரளாவை சேர்ந்தவர், எம்பி 8 முறை இருந்திருக்கார், அவரை கொண்டு வந்து நாளை போடுறாங்க. இது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுக்கு என்னதான் 272 கூட்டணி மூலமா வந்தா கூட இந்த இதுல வந்து யாராவது சில பேர் எதிர்கட்சி வேட்பாளருக்கு மாத்தி ஓட்டு போட்டாங்கனால அது வந்து சபாநாயகரா ஜெயிக்கலைன்னா கூட அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரிய அசிங்கத்தை கொடுக்கும், மோடிக்கு ஒரு அசிங்கத்தை கொடுக்கும். ஏற்கனவே மிக பிரம்மாண்டமான மெஜாரிட்டியில முதல் முறை ஆட்சியில் இருந்த மோடி, இரண்டாம் முறை அதை விட அதிக இடங்களை பிடித்திருந்த மோடி, இந்த முறை கூட்டணி 4-5 கட்சிகள் சொல்வதை தான் கேட்டாகணும், அவர்கள் சொல்படி தான் ஆட்சி நடத்தணுன்ற ஒரு அவல நிலைக்கு வந்ததே ஒரு பெரிய வெற்றின்னு பார்க்குது எதிர்கட்சிகள். அப்படி பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஓம் பிர்லாவுக்கும் ஒரு செக்கை வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சூடு வச்ச மாதிரி அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மோடியின் செயல்பாட்டை முடக்கி போடுவதற்காகவும் மோடி வந்து தான் தோன்றித்தனமாக செயல்பட விடாமல் தடுப்பதற்காகவும் இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக நேற்று நாடாளுமன்றம் கூடின உடனே வந்து இந்த சபாநாயகர் இதில் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கல, அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறார் மோடி. அப்போ வந்து உள்ளே கோஷம் போட்டாங்க. என்னன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மோடி ஒழிகன்றதும், அதே மாதிரி சர்வாதிகாரம் செய்யும் மோடி ஒழிக அப்படின்ற கோஷத்தையும் நாடாளுமன்ற வளாகத்தில் வெளியிலேயே ஒட்டுமொத்த எதிர்கட்சி எம்பிக்களும் நேற்று பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியில வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். போராட்டம் நடத்திட்டு இன்னைக்கு தான் அவங்க போய் பதவி ஏற்றிருக்காங்க. ராகுல் முதற்கொண்டு எல்லாருமே இன்னைக்கு தான் போய் எம்பி பதவி ஏற்றிருக்காங்க. திமுகவினர் வந்து தமிழ் மொழியில பதவி ஏற்றது ஒரு பெரிய சிறப்பாக இன்றைக்கு பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் நாளைக்கு வந்து சபாநாயகர் தேர்தல் வருது. இதுல என்ன நடக்க போகுது, யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்றத தாண்டி ஆளும் கட்சிக்கு இது ஒரு முதல் படி செக்கா இதை நம்ம பார்க்கலாம். எனவே நாளைக்கு என்ன நடக்குது, நாளைக்கு சந்திப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.